Nanjil Land Promoters. ஒரு இடமும் வீடை விற்பனை வந்திருக்கு. இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கருங்கல் பக்கம். கருங்கல் பக்கம் அய்யன் விளை. அதாவது கருங்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வரணும். ரோட்டு பாதையோடு தான் இருக்குது. ரோட்டு பாதையோடு வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான். வீடு ரோடோட கொஞ்சம் நல்ல உயர்ந்த இடம்.
சர்ச்சு வந்துட்டு ரெண்டு பக்கம் சர்ச் இருக்குது. சிஎஸ்ஐ சர்ச் தான் எல்லாம்.
நல்லா இன்டர்லாக் போட்டு வீடெல்லாம் புது புது வீடு வச்சு ஒரே வருஷம் ஆன வீடு. வீட்டுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இடம் இல்லை, அவங்க அதிரோட தான் வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா சொன்னால் ஒரு 2.5 அடி வீதி இடம் இருக்குது. வீடை சுற்றி மொத்தம் பார்க்கிங் எல்லாம் போட்டுருக்காங்க. வெளியில் ஒரு கிச்சனும் ஒரு பாத்ரூமும் இருக்குது. கொஞ்சம் போல் காலி இடமா இருக்குது. பின்பக்கம் இந்த வாழை நிற்கிற அவ்வளோ இடமும் காலி இடமா இருக்குது. இது இடம்னு பார்த்தீங்கன்னா இடம் வந்து மொத்தத்தில் 6.25 சென்ட் இடம். வீடு வந்து 2200 ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறேன். 3 பெட்ரூமும் ஒரு ஹாலு கிச்சன். பெரிய ஒரு வண்டி உடைய அளவில் போர்ச் இருக்கு. நல்ல வீடு, புது வீடு. தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.